வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இந்த mahabharatham அப்படிங்கிற பிரம்மாண்டமான இதிகாச கதையில ஆட்ட நாயகன் யாருன்னு கேட்டோம்னா அதுக்கு பதில் ஒன்னே ஒண்ணுதான் இருக்க முடியும். ஆட்ட நாயகன், காளிங்கனை காலில் மிதித்து கலை நடனமாடியவர் கிருஷ்ணர். இந்த மொத்த கதையும் நகர்வதற்கு அடிப்படையில ஒரு முக்கியமான காரணமா கிருஷ்ணர் தான் இருப்பாரு. கதையோட நகர்வுல அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்கும்னு முன்கூட்டியே தெரிஞ்சவர் கிருஷ்ணர் மட்டும்தான். உண்மையை சொல்ல போனா என்ன நடக்குங்கிறத தாண்டி என்னெல்லாம் நடக்கணும்னு முன்கூட்டியே கிருஷ்ணர் டிசைன் பண்ணி வச்சிருப்பாரு. சோ கதைக்குள்ள அவர் எதிர்பார்த்த மாதிரி தான் எல்லாமே நடக்கும். ஆனா கடவுளான கிருஷ்ணருடைய எதிர்பார்ப்பையே உடைச்சு அவரையே கோபப்படுத்தியவங்க கதையில ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. யோசிச்சு பார்த்தா கிருஷ்ணர் கோவப்பட அவசியமே இல்லை. ஏன்னா நிற்பதும் அவர்தான், நிகழ்த்துவதும் அவர்தான். இருந்தாலும் அவர் தன்னை மீறி ரெண்டே ரெண்டு பேர் மேலதான் கோபப்பட்டு இருக்காரு. ஒன்னு, என்னதான் பண்ணாலும் எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் சாகடிக்கவே முடியாம திடமா நின்னுகிட்டு இருந்த beeshmar மேல கிருஷ்ணருக்கு கடும் கோபம் வருது. அந்த கோபத்தால போர் விதிமுறைகளையே மீறி கிருஷ்ணர் தேர் சக்கரத்தை தூக்கிட்டு பீஷ்மரை கொல்றதுக்காக ஓடுவாரு. ரெண்டாவதா, மொத்த mahabharata போர்க்களத்தையே ஒரே மணி நேரத்துல முடிக்கக்கூடிய அதகாய சூரன் Ashwathaman. எஸ், இன்னைக்கு இந்த வீடியோல Ashwathaman அப்படிங்கிற மிகப்பெரிய mahabharata வீரனை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். மேலும் கிருஷ்ணர் ஏன் Ashwathaman மேல கோவப்பட்டாரு அண்ட் இதே Ashwathaman சிரஞ்சீவியா இன்னைக்கும் உயிரோட இருக்கிறதா நிறைய பேர் கிளைம் பண்றாங்க. வாங்க தெரிஞ்சுக்கலாம். இது மிஸ்டீரியஸ் ஸ்டோரி ஆஃப் Ashwathaman, உங்கள் வழியில். பரத்வாச முனிவர்கிட்ட இருந்து தான் இந்த மொத்த கதையுமே துவங்குது. ஒரு முறை பரத்வாச முனிவர் தன் தவ வலிமையால இந்த மொத்த உலகத்தையும் சுத்தி பயணிச்சுட்டு வராரு. அந்த தருணம் பூமியில குருடசி அப்படிங்கிற ஒரு அழகான கந்தர்வ கன்னிய முனிவர் பார்க்கிறாரு. அந்த கந்தர்வ கன்னியோட அழகுல மயங்கிய முனிவர் அவள் மீது காதல் கொண்டு அந்த நொடியிலே அவள் மீது மோகமும் கொள்றாரு. இந்த காரணத்தால அவரிடமிருந்து வெளியேறிய ஆண்மை சக்திய ஒரு பானையில விட்டு அந்த பானைய அந்த கந்தர்வ கன்னிக்கிட்ட கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறாரு முனிவர்.
அந்த பானையிலேயே கருவாகி உருவாகி குழந்தையா பிறக்கிறாரு dhronar. கதைப்படி பார்த்தா உலகின் முதல் டெஸ்ட் டியூப் பேபி dhronar தான். dhronar பிறந்து வாலிப வயது அடைஞ்சு கிருபி அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செய்யறாரு. ஆனா கிருபிக்கும் துரோணருக்கும் இயற்கையா குழந்தை பிறக்கவே இல்லை. அதனால குழந்தை வரம் வேண்டி துரோணாச்சாரியார் சிவனை நோக்கி கடும் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. பல வருடங்கள் dhronar செஞ்ச கடும் தவத்துல மனமிறங்கிய சிவபெருமான் தன்னுடைய அம்சத்துல ஒரு குழந்தைய துரோணருக்கு வரமா கொடுக்கிறாரு. சிவபெருமான் அம்சத்துல துரோணருக்கும் கிருபிக்கும் பிறந்த குழந்தை நெற்றியில ஒரு ரத்தினத்தோட பிறந்தது. இந்த ரத்தினம் அந்த குழந்தையோட உடல்ல இருக்கிற வரைக்கும் பசி, தாகம், சோர்வு இதுல எதுவுமே அந்த குழந்தைய பாதிக்காது. பிறந்த குழந்தைக்கு துரோணாச்சாரியார் அஸ்வத்தாமன்னு பெயரிடுறாரு. இந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து தான் அஸ்வத்தாமனுடைய கதை துவங்கும். என்னதான் dhronar பல கலைகள் அறிஞ்ச மேதாவியா இருந்தாலும் அவருடைய வீட்டுல வறுமை தாண்டவம் ஆடுச்சு. ashwathaman வரத்துல பிறந்ததால கிருபியால உடல்ல இருந்து பாலை கொடுக்க முடியல. குறைஞ்சபட்சம் பாலை கூட தன் குழந்தைக்கு துரோணரால வாங்கி கொடுக்க முடியல. குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்காக ஒரு பசுமாடை கேட்டு வாங்கி வரலாம்னு தன்னுடைய சின்ன வயசு நண்பனான துருபதனோட அரண்மனைக்கு போறாரு dhronar. ஆனா நிறைஞ்ச அரசபையில ஒரு பிச்சைக்காரன் என்னைக்குமே எனக்கு நண்பனாக முடியாதுன்னு சொல்லி துரோணரை அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டுடுறான் துருபதன். இந்த ஒரு விஷயம் துரோணருடைய மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. dhronar மனசுல ஏற்பட்ட தாக்கம் அஸ்வத்தாமனுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்குது. என்னைக்காச்சும் ஒரு நாள் துருபதனுடைய ஆணவத்தை அடக்கி அவன் தலையில ஏறி உட்காரணும்னு dhronar சபதம் எடுக்கிறார். மகாதேவன் அம்சமா பிறந்த அஸ்வத்தாமனுக்கு சின்ன வயசுல இருந்தே பல போர்க்கலைகளை கத்து கொடுக்கிறாரு dhronar. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு இடத்துல ashwathaman போர் புரியிறான்னா அங்க ashwathaman மட்டுமே இருக்க மாட்டான். அந்த ஆதி சிவனுடைய அம்சமே அவனுக்குள்ள இருந்து போர் புரியும். அப்பேற்பட்ட அதகாய சூரனா வளர்ந்து நிற்கிறான் ashwathaman. மகன் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாரு துரோணாச்சாரியார். சின்ன வயசுல இருந்தே துருபதனுடைய நாட்டை பிடிக்கிறது தான் உன்னுடைய ஒரே குறிக்கோள்னு சொல்லி சொல்லி வளர்க்கிறாரு துரோணாச்சாரியார். இதனால அஸ்வத்தாமனுடைய மனசுல பதவி ஆசை சிறு வயதுல இருந்தே ஆணி அடிச்ச மாதிரி பதிஞ்சிருந்துச்சு. கதைப்படி பார்த்தோம்னா துரோணருடைய குருகுலத்துல தான் பாண்டவ கௌரவர்களோட சேர்ந்து அஸ்வத்தாமனும் பயிற்சி எடுக்கிறான். இங்க அடிப்படையில dhronar என்ன செஞ்சாருன்னா, அஸ்வத்தாமனோட சேர்த்து பாண்டவ கௌரவர்களை சின்ன வயசுல இருந்தே ட்ரெயின் பண்றாரு. இந்த 106 பேரையும் ட்ரெயின் பண்ண பிறகு கடைசியா குரு தட்சணையா துருபதனுடைய நாட்டை வென்று தனக்கு அளிக்கும்படி கேட்கிறாரு. இவ்வளோ வருஷங்களா இவங்களை ட்ரெயின் பண்ணி துருபத நாட்டுல இறக்கி விட்டு சம்பவத்தை செய்யறாரு dhronar.
பயங்கரமான போருக்கு அப்புறம் துருபதனை வீழ்த்தி நாட்டை dhronar கிட்ட ஒப்படைக்கிறாங்க அவருடைய மாணவர்கள். துருபதனுடைய ஆணவத்து மேல ஏறி உட்கார்ந்து பாஞ்சால நாட்டோட வடக்கு பகுதிக்கு தன் மகனான அஸ்வத்தாமனை அரசனாக்குறாரு dhronar. குருகுலத்துல கல்வி பயின்ற காலத்துல இருந்தே துரியோதனனுக்கு உற்ற நண்பனா இருக்கிறான் ashwathaman. இந்த நட்பு ashwathaman அரசனான பிறகும் தொடருது. அப்படியே கதையை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணா கிருஷ்ணர் போர்லாம் வேணாம்ப்பா, பாண்டவர்களுக்கு அட்லீஸ்ட் 4 கிராமங்களையாச்சும் கொடுத்துருங்க, அவங்க பொழைச்சுப்பாங்க அப்படின்னு திருதராஷ்டிரன் அரண்மனையில நின்று கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ துரியோதனன், நாடா அதெல்லாம் தர முடியாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லவே போர் தான் முடிவுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிளம்புறாரு. கிளம்பும்போது வழி அனுப்ப வந்த ashwathaman முன்னாடி வேணும்னே தன் கைவிரல் மோதிரத்தை கழட்டி விடுறாரு கிருஷ்ணர். கீழே விழுந்த மோதிரத்தை ashwathaman எடுத்து கிருஷ்ணர் கையில வைக்கிறான். இதை மறைஞ்சிருந்து பார்த்த சகுனி நேரா துரியோதனன் கிட்ட போய், துரியோதனா துரியோதனா, ashwathaman நம்ம பக்கம் இல்லப்பா, அவன் கிருஷ்ணன் கிட்ட பூமியை தொட்டு வானம் சாட்சியா நான் உன் பக்கம் தான்ப்பான்னு கையில அடிச்சு சத்தியம் பண்ணாப்பா, நான் என் 2 கண்ணால பார்த்தேன். இதை கேட்ட துரியோதனன் அஸ்வத்தாமனை போர்ல சேர்த்துக்காமையே விட்டுடுறான். இந்த இடத்துல கிருஷ்ணர் போட்ட மாஸ்டர் பிளான் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா கிருஷ்ணருக்கு ஏற்கனவே தெரியும், ashwathaman போர்க்களத்துல இறங்குனா துரியோதனனுடைய வெற்றி சதவிகிதம் அதிகரிச்சிடும். அது மட்டும் இல்லாம அஸ்வத்தாமனை எதிர்க்கிறது அந்த மகாதேவனையே எதிர்க்கிறதுக்கு சமம். இத ஒரு குறிப்பால பீஷ்மரும் உணர்த்துவாரு. கடைசி போர்க்களம் mahabharatham துவங்கினதுக்கு அப்புறம் beeshmar கிட்ட கேட்பாங்க, இந்த போர்க்களத்தை ரொம்பவே சீக்கிரமா முடிக்கக்கூடிய வீரன் யாருன்னு. அதுக்கு beeshmar சொல்லுவாரு, karnan நினைச்சா 5 நாள்ல இந்த போர்க்களத்தை முடிச்சிடுவான், துரோணாச்சாரியார் நினைச்சா 3 நாள்ல இந்த போர்க்களத்தை முடிச்சிடுவாரு, பீஷ்மனான நான் நினைச்சா ஒரே நாள்ல இந்த போரை முடிச்சிடுவேன். இதே சிவனின் அம்சமான ashwathaman நினைச்சா 1 மணி நேரத்திலேயே இந்த மொத்த போர்க்களத்தையும் முடிச்சிடுவான்னு beeshmar சொல்லுவாரு. பீஷ்மரே இப்படி சொல்றாருன்னா ashwathaman எவ்வளவு பெரிய வீரனா இருக்க முடியும். இதனாலதான் கிருஷ்ணர் அஸ்வத்தாமனுக்கு வாய்ப்பே கொடுக்க விடாம போர்க்களத்தை விட்டு தள்ளியே வச்சிருப்பாரு. போர்க்களத்துல beeshmar வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் பாண்டவர்களுக்கு எதிராக துரோணாச்சாரியார் தான் படைய வழிநடத்தி வராரு. ஆயுதங்களை கொண்டு dhronar வீழ்த்த முடியாதுன்னு கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். அதனால பாண்டவர்கள் பக்கம் இருந்த ashwathaman அப்படிங்கிற யானைய பீமனை வச்சு கொல்றாரு. துரோணருடைய வீக்னஸே அவருடைய மகன்தான். ashwathaman அப்படிங்கிற யானையை கொன்னுட்டு பீமன் போய் dhronar கிட்ட உன் பையனை நான் கொன்னுட்டேன்னு சொல்றான். ஆனா அதை துரோணாச்சாரியார் நம்ப மறுக்கிறாரு. காரணம், அவ்வளவு எளிதில அஸ்வத்தாமனை சாகடிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும்.
நீ சொன்னா நான் நம்ப மாட்டேன், உன் அண்ணன் தருமனை கூப்பிடு, அவன் தான் பொய் சொல்ல மாட்டான், அவன் சொன்னா நான் நம்புறேன்னு dhronar கேட்க, அங்க வந்த தருமன், ஆம், ashwathaman எனும் யானை வீழ்ந்தது அப்படின்னு தெளிவா சொல்றான். இருந்தும் தருமன் தன் மகனை தான் சொல்றான்னு நினைச்சுக்கிட்ட dhronar அந்த போர்க்களத்திலேயே ஆயுதத்தை துறந்து தியானத்துல அமர்ந்துடுறாரு. அந்த சமயம் பார்த்து அவரை கொல்றதுக்காகவே பிறந்த துஷ்டத்யுமனன் அவர் தலையை வெட்டி எடுக்கிறான். தன் தந்தையான dhronar இறந்த செய்தி அஸ்வத்தாமனை வந்து சேருது. சூழ்ச்சி பண்ணி தன் தந்தையை கொன்னதுனால கடும் கோபம் கொண்ட ashwathaman அந்த போர்க்களத்துல யார்கிட்டையுமே இல்லாத ஒரு அஸ்திரம், நாராயண அஸ்திரத்தை போர்க்களத்தை நோக்கி விடுறான். நாராயண அஸ்திரம் நல்லவன் கெட்டவன்னு எதையுமே பார்க்காது. ஆயுதம் ஏந்திய எல்லா போர் வீரனையும் கொன்னுட்டு தான் மறையும். இந்த அஸ்திரத்தோட சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் பாண்டவ படை வீரர்கள் எல்லாரையும் ஆயுதத்தை கீழே போட்டு நிராயுத பாணியாக சொல்றாரு. ஆயுதமில்லாத வீரர்களை நாராயண அஸ்திரம் தாக்காம வலுவிழந்து போகுது. இதுக்கப்புறம் தன் தந்தையை இழந்த சோகத்துல ashwathaman அந்த போர்க்களத்தை விட்டே போயிடுறான் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா ashwathaman நள்ளிரவுல பாண்டவர்களுடைய கூடாரத்துக்கு யாருக்குமே தெரியாம அமைதியா போறான். கூடாரத்துக்குள்ள போன ashwathaman சைலண்டா கூடாரத்துக்குள்ள தூங்கிட்டு இருந்த 6 பேரை கொன்னுட்டு வெளியே வரான். அவன் கொன்னுட்டுதான் நினைச்சது ஒன்னு தன் தந்தைய கொன்ன துஷ்டத்யுமனன், பாக்கி 5 பஞ்ச பாண்டவர்கள். ஆனா ட்விஸ்ட் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கே தெரிய வந்தது. அவன் நினைச்சபடியே துஷ்டத்யுமனன் இறந்து போறான். ஆனா பாக்கி 5 பாண்டவர்கள் இல்ல, பாண்டவர்களுடைய வாரிசான இளைய பாண்டவர்கள் 5 பேரை தான் ashwathaman இருட்டுல கொன்னிருந்தான். உண்மையை சொல்ல போனா பாண்டவர்களை விட பாண்டவர்களுடைய வம்சத்தை அழிச்சதுதான் அஸ்வத்தாமனுக்கு மேலும் மன திருப்தியை கொடுத்துச்சு. அட்லாஸ்ட் கடைசி நாள் போர்க்களம் முடியுது. சாகிறதுக்கு முன்னாடி துரியோதனன் ashwathaman கிட்ட பாண்டவர்களுடைய வம்சம் தழைக்கவே கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு செத்து போறான். இதோட மறைமுக அர்த்தம் என்னன்னா, இளைய பாண்டவர்களை கொன்ன பிறகும் பாண்டவர்களுடைய ஒரே ஒரு வாரிசு உயிரோட இருந்துச்சு. அது வத்சலையோட வயித்துல கருவா இருந்துச்சு. வத்சலை அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யுவின் மனைவி. 13ஆம் நாள் போர்க்களத்துல அபிமன்யு இறந்த பிறகுதான் வத்சலை கருவுற்று இருக்கான்னு எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. இந்த கருவையும் அழிக்கிறதுக்காக யாருமே செய்யக்கூடாத ஒரு காரியத்தை ashwathaman செய்கிறான். வத்சலையோட கருவுல இருக்கிற குழந்தைய அழிக்கும்படி ஆணையிட்டு பிரம்மாஸ்திரத்தை ஏவி விடுறான் ashwathaman. ஆணையிட்டவனுடைய ஆணைய அடுத்த கணமே செஞ்சு முடிக்கிற பிரம்மாஸ்திரம் கருவை கலைச்சு விட்டுருது.
இந்த ஒரு விஷயத்த கடவுளான கிருஷ்ணரே எதிர்பார்க்கல. அவர் பண்ண டிசைன்ல இப்படி ஒரு விஷயம் இல்லவே இல்லை. இந்த உலகத்தையே பார்க்காத ஒரு குழந்தைய தாய் வயிற்றுக்குள்ளேயே அழிச்ச ashwathaman மேல கடும் கோபம் கொண்ட கிருஷ்ணர் ஒரு பயங்கரமான சாபத்தை அவனுக்கு கொடுக்கிறாரு. குருவிற்கு துரோகம் செய்தவன் குரு துரோகி ஆகிறான். ஆனால் பிறக்காத ஒரு கருவின் வாழ்வை குடித்த நீ கரு துரோகி ஆகிறாய் Ashwathama. இந்த உலகம் உள்ளவரை உலர்ந்து போகும் தேகம் சுமந்து வலியை நீ அனுபவிப்பாய். மரணத்தை நீ மன்றாடி வேண்டினாலும் கிடைக்காது. முக்தியற்ற மூடனாய்ப்போ அப்படின்னு ஒரு கொடூரமான சாபத்தை கிருஷ்ணர் கொடுக்கிறாரு. கிருஷ்ணர் சாபம் கொடுத்த அடுத்த கணம் ashwathaman நெற்றியிலிருந்த அந்த ரத்தினக்கல் உடைஞ்சு தெறிக்குது. அப்போல இருந்து ashwathaman நெற்றியில ரத்தம் வடிய ஆரம்பிக்குது. நிக்காம ரத்தம் போய்கிட்டே இருக்கு. இந்த வலிய யுகம் யுகமா ashwathaman அனுபவிக்க ஆரம்பிச்சான். இப்படியா mahabharathத்துல அஸ்வத்தாமனுடைய கதையும் முடியுது. இந்த மொத்த கதையிலிருந்து நமக்கு தெரிய வர்றது, வலிகளை சுமந்து வாழும் ஒரு சிரஞ்சீவி தான் ashwathaman. இந்தியாவோட வட மாநிலத்துல வாழக்கூடிய மக்கள் இன்னைக்கும் இந்த ashwathaman மறைந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா நம்புறாங்க. ஹரியானாவில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் கோட்டைக்குள்ள ஒரு மிகப்பெரிய சிவலிங்கம் இருக்கிறதாவும், வருஷத்துக்கு ஒரு முறை ரத்தம் சொட்ட சொட்ட 12 அடி உயரம் உள்ள ஒரு மனிதன் அந்த சிவலிங்கத்தை வழிபட்டுட்டு போறதாவும் கதைகள் உண்டு. மேலும் வலைதளத்துல உலவிட்டு இருக்கிற ஒரு காமனான கதை என்னன்னா, ஒரு முறை குஜராத்தை சேர்ந்த ஒரு மருத்துவமனைக்கு 12 அடி உயரமுள்ள வயதான மனிதர் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காரு. ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த அவருடைய காயத்தை என்ன பண்ணாலும் டாக்டர்ஸால குணப்படுத்த முடியல. நீங்க என்ன அஸ்வத்தாமனான டாக்டர்ஸ் கேட்க அடுத்த கணமே அந்த பெரியவர் காணாம போயிருக்காரு. இப்படி பல நம்ப முடியாத கதைகள் இன்டர்நெட்ல உலவிக்கிட்டு இருக்கு. கடவுள்கள் வாழ்ந்த காலகட்டத்துல இந்த பூமியில இருந்த ஒருத்தர் இப்பவும் இருக்காருன்னு சொல்லப்படுறது தான் எல்லாருடைய கவனத்தையும் ரொம்பவே ஈஸியா இருக்குது. இப்படி நம்ப முடியாத பல விஷயங்கள் இருந்தாலும் ashwathaman கதையில நாம நம்ப வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. நீங்க எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தாலும் தவறான வழி உங்களை தவறான பாதைக்கும் இடத்துக்கும் தான் கூட்டிட்டு போகும். அண்ட் அஸ்வத்தாமனுடைய இந்த முடிவுக்கு அவருடைய தந்தையான dhronarும் ஒரு காரணம்தான். கண்டிப்பில்லாத அளவுக்கு அதிகமான பாசம் ஆபத்தை தான் விளைவிக்கும். இதுக்கு அஸ்வத்தாமனுடைய கதை ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இது நாள் வரைக்கும் நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Tamil Factory. நன்றி.